டைட்டில் டு வின்னருக்கு ரெண்டு பேருக்கு வந்து டாஸ்க்ல பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அருண்க்கும் ராணாக்கும் கிடைச்சிருக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 85 13th week வந்தாச்சுங்க. கடைசியில் ஒரு 10 பேர் தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கு இருக்காங்க. மண்டே வழக்கம் போல நாமினேஷன்ஸை செலக்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, சௌந்தர்யாவை சொல்லியிருந்தாங்க. டாஸ்க் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு டாஸ்க். ரெண்டு அணியாக பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிளைண்ட் பெயிண்ட் டாஸ்க்னு சொல்லிட்டு பிளைண்டாக வந்து அவங்க பெயிண்ட் கலர் அடிக்கிற மாதிரி ரெண்டு பிரிவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரிவில் வந்து அருண் வந்து வின் பண்ணியிருந்தாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராணா அன்எக்ஸ்பெக்டடாக லக்கில் வின் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். பிக் பாஸே வந்து நீங்கள் அதிர்ஷ்டத்தில் வின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்க. சௌந்தர்யா பண்ண தப்புனால ராணா வின் பண்ணிட்டாரு. ஸோ இன்னைக்கு ராணாவும் அதுக்கப்புறம் அருணும் வின் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜில் இருக்காங்க. TICKET TO FINALE யார் வின் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.